மரத்துல இருந்து பறிச்ச மாங்காய் தாங்க. எக்ஸ்ட்ரா காயை மாம்பழம் பழுக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு மிச்ச காயை உப்புல ஊற போட்டு வெயிலில் காய வச்சாச்சு வத்தல் போடுறதுக்காக. மாங்காய் வத்தல் யாருக்கு தான் பிடிக்காது? வத்தல் போட போட பசங்க எல்லாருமே காலி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. மாங்காவை இந்த மாதிரி உப்புல சேர்த்துட்டு அது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா நம்ம காய போடணும். வெயில்னா சரியான வெயில் அடிக்குதுங்க. மேலே மொட்டை மாடியில் தான் காய போட்டிருந்தோம். இனிமேல் மதியான சமையலை ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. சாப்பாடை ஒரு பக்கம் போட்டுட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்த காளான் இருந்தது. காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். காளான் கிரேவி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி தங்கச்சியோட சமையல் தான். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம் இதெல்லாமே சேர்த்து தாளித்து விட்டுட்டு வெங்காயத்து கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாஸ் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மீட் மசாலா சேர்த்து வதக்கிக்கிடலாம். மீட் மசாலா கடையிலேயே கிடைக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா காளானை சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம தேங்காவை அரைச்சி கொதிக்க வச்சு இறக்குனா ரெடி ஆயிருங்க.